நான் உங்களை போல் இங்கே அமர்ந்து படிப்படியாக தலைமைக்கு விசுவாசமாக கட்சிக்கு உழைத்து உங்கள் முன் ஒரு வாய்ப்பை நின்று பேசுவதற்கு வாய்ப்பை நீங்க உருவாக்கி தந்திருக்கிறீங்க. இது அண்ணா திமுக மட்டும்தான் முடியும், வேற எந்த கட்சியிலும் முடியாது. திமுக முடியாது. இனி எந்த கட்சியிலுமே ஒரு சாதாரண தொண்டன் கட்சியுடைய பொதுச் செயலாளராக வர வேண்டும் என்றால் அது அண்ணா திமுக மட்டும்தான் முடியும். சாதாரண கிளை செயலாளர் தமிழகத்துடைய முதலமைச்சராக ஆக முடியும் என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியில் தான் முடியும். வேற எந்த கட்சியிலும் நடக்காது. ஆக அப்படிப்பட்ட கட்சியில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆக நம்முடைய கட்சியுடைய அத்தனை தொண்டர்களும் உழைப்பாளிகள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள், எதையும் கைமாறு எதிர்பாராமல் செயல்படக்கூடிய ஒரே கட்சி தொண்டை அண்ணா திமுக தொண்டர் ஒருவர் தான். இன்றைக்கு திமுக அப்படி அல்ல. இன்றைக்கு திமுக ஆட்சி பொறுப்பேற்று 3 ஆண்டு காலமாகுது. இந்த 3 ஆண்டு காலத்துல திமுக எப்பொழுது வீட்டுக்கு அனுப்புகிறேன் என்று மக்கள் பேசுகின்ற காட்சி நான் பார்க்கிறோம். இதே அண்ணா திமுக ஆட்சி 10 ஆண்டுகள் ஆட்சி, 10 ஆண்டு கால ஆட்சியில நிறைய திட்டங்களை கொடுத்தோம். திரு ஸ்டாலின் பேசுறார் நேற்று தினம் சேலத்துல. என்னுடைய மாவட்டத்துக்கு திரு ஸ்டாலின் நேற்று தினம் சென்று அவருடைய வேட்பாளருக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். அப்பொழுது பேசுறாரு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில ஒரு இருண்ட ஆட்சி என்று சொல்கிறார். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்து பேசுகின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர். அத்தனையும் பொய், உண்மையே கிடையாது. நீங்க நான் பேசிய பிறகு நான் தெளிவாக இந்த மாவட்டத்தில், நம்முடைய கடலூர் மாவட்டத்தில், இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 3 சட்டமன்ற தொகுதியில் என்னென்ன திட்டங்களை நாம் நிறைவேற்றுகிறோம் என்று பட்டியலிட்டு சொல்றேன். திரு ஸ்டாலின் அவர்களே, சவாலாக சொல்கிறேன், நீங்கள் 3 ஆண்டு காலம் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் மக்களோட ஆட்சி, இதுதான் மக்களோட ஆட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய 10 ஆண்டு கால ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி. எந்த இடத்துக்கு வேணாலும் போய் கேளுங்க மக்களிடத்துல, அண்ணா திமுக ஆட்சி எப்பேற்பட்ட ஆட்சி, எவ்வளவு சிறப்பா செஞ்சாங்க. நீங்க மக்களை பார்க்கறது கிடையாது, மக்களிடத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது. ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். போனா தானே மக்களை பார்த்தா தானே மக்களுடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயரம் எல்லாம் தெரியும். எதுவுமே தெரியாத முதலமைச்சர். ஆக நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை, அவருக்கு முழுவதும் வீட்டு மக்களை பற்றி தான் கவலை. அவருடைய வீட்டில் இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் கட்சிக்கு தலைவராக வரணும். எனக்கு அவருக்கு பின்னாலே அவர் கட்சி ஜெயிக்க போறதில்ல. திமுக இதோட முடிஞ்சு போச்சு சரித்திரம். அப்படி வந்தா அவரை இவரை முன்னிறுத்துறதுக்கு பாக்குறார் திரு உதயநிதி ஸ்டாலின். என்ன இது மன்னர் பரம்பரையா? இது அரச குடும்பமா? ஏப்பா இங்க நிக்கிறவங்க முதலமைச்சர் ஆகக்கூடாதா? ஆகலாம்ல, சொல்லுங்க, ஆகலாம்ல. அது இருக்குது எல்லாத்துக்கும். இது ஜனநாயக நாடு. ஸ்டாலின் அவர்களே, உங்க கட்சியில எல்லாத்தையும் அடிமையா வச்சிருக்கிற, அடிமையா வச்சிருக்கிற அந்த கட்சியில எவரும் மேலுக்கு வர முடியாது. ஒரு வார்த்தை சொல்லு பார்க்கலாம். உங்க கட்சி உறுப்பினர் யாராவது ஒருவர் சொல்லட்டும், திரு ஸ்டாலினுக்கு பிறகு இவர்தான் திமுக கட்சி தலைவர் என்று ஒருவருக்கு சொல்லட்டும். ஆக நீங்க ஒருவர் சொன்னா போதும், அவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கிவாங்க. அண்ணா திமுக அப்படி இல்ல, அண்ணா திமுக அப்படி இல்ல. நான் இப்போ இருக்கிறேன், மேலே இருக்கிற யாராவது வருவாங்க, இல்ல இங்க நிக்கிற யாராவது ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளர் வருவாங்க. அண்ணா திமுக ஜனநாயக கட்சி. இந்த கட்சியில ஜனநாயகம் இருக்குது, அனைவருக்கும் சரிசமமா மரியாதை இருக்குது, சரிசமமாக நடத்தப்படுகிறார்கள். அதனாலதான் இங்க அரங்கம் முழுவதும் நிரம்பி காட்சி அளிக்கிறது சொன்னால் இதுதான். ஸ்டாலின் கூட்டத்தில் போய் பாருங்க, இப்படி எல்லாம் ஒருத்தர் கூட ஆர்வம் செய்ய மாட்டாங்க. அப்படி பிடிச்சி வச்ச அப்படியே வந்துக்கிறேன். இங்கேதான் வெற்றி இருக்கிறது, இங்கேதான் எழுச்சி இருக்கிறது. எழுச்சி எங்கே இருக்கிறதோ அங்கேதான் வெற்றி இருக்குது. அதை உங்கள் முன் நான் பார்க்கின்றேன், உங்களுடைய உணர்ச்சியை பார்க்கின்றேன். வருகின்ற தேர்தலிலே, தேர்தல் என்ற போரிலே எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி பெறுகிற ஒரு காட்சியை தான் இங்கே பார்க்கின்றோம். ஸ்டாலின் அவர்களே, 10 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்திருக்கிறோம். எனக்கு என்னென்ன திட்டங்களை கொடுத்திருக்கின்றோம் அதையெல்லாம் தெளிவா நான் சொல்றேன், பின்னாடி சொல்றேன். ஆக இரண்டு ஆட்சி என்பது உங்களுடைய ஆட்சி காலம். 2006 2011 மின்சாரமே இல்லாத இரண்டு தமிழ்நாடு அப்பொழுதுதான். கரண்ட் கட்டு, பேச பேச மைக்கில் பேச பேச கரண்ட் போயிடும். அப்படிப்பட்ட ஆட்சி 2006 2011 வரைக்கும். ஆனா அப்ப அம்மா சொன்னாங்க, 2011 தேர்தல் நேரத்தில் சுற்றுப்பயணம் போகும்போது சொன்னாங்க, ஆட்சி மாற்றம் வரும், நான் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று 3 ஆண்டு காலத்தில் தடையில்லா மின்சாரம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தருவேன் என்று சொன்னாங்க. உங்களுடைய பேர் ஆதரவால் 2011 தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றாங்க. சொன்ன மாதிரி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி மாதிரி 3 ஆண்டு காலத்தில் தடையில்லா மின்சாரம் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா.
இன்னைக்கு 10 ஆண்டு கால ஆட்சி எத்தனை திட்டம், கொஞ்சம் நஞ்சம் இல்ல. இந்தியாவிலேயே அதிக தார் சாலை நீளமுள்ள மாநிலம் தமிழ்நாடு. எங்க பார்த்தாலும் தார் சாலை, நகரத்துல கிராமத்துல எல்லாமே சிறப்பான தார் சாலை கட்டமைப்பு உங்களுடைய ஆட்சியில பார்க்க முடியுதா? இன்னைக்கு தலைமை போக்குவரத்து துறை அமைச்சர் நாடாளுமன்றத்தில் தெரிவிக்கின்றார், தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமா தூரம் உள்ள தார் சாலை அமைக்கப்படுகின்ற செய்தியை நம்முடைய ஆட்சி இருக்கும்போது தமிழகத்தில் நாடாளுமன்றத்தில் தலைமை போக்குவரத்து துறை அமைச்சர் பேசுகிறார். தம்பி, இபிஎஸ் இருக்கலாம், யூபிஎஸ் தேவையில்லைங்கிறாங்க. நன்றி. இதான் நம்ம கட்சி. ஒரு தொண்டனுக்கு கூட இப்படிப்பட்ட சிந்தனை வரக்கூடிய ஒரே கட்சி அதிமுக கட்சி. அதே போல இன்னைக்கு தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது. எங்க போனாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்ல. இது அன்றாட நடைபெறுகின்ற நிகழ்வு. இது 2017-18 நான் முதலமைச்சர் பொழுது சிறப்பான ஆட்சி என்று சொல்லி சட்ட ஒழுங்கு சிறப்பாக காக்கப்பட்டது என்று சொல்லி இன்றைக்கு மத்தியில் இந்தியா டுடே என்ற ஆங்கில நிறுவனம் இந்தியா முழுவதும் செல்லப்பட்டு சர்வே செய்து எந்த மாநிலத்தில் சிறப்பாக சட்ட ஒழுங்கு தேர்வு செஞ்சு டெல்லிக்கு எங்களை அழைத்து அப்பொழுது இருக்கின்ற துணை ஜனாதிபதி வெங்கையா நாயுடு அவர்கள் எங்களுக்கு விருது வழங்கினாங்க. அப்படி சட்ட ஒழுங்கை பாதுகாத்த கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். இப்ப திமுக ஆட்சியில எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா விற்காத இடமே இல்ல, கஞ்சா விற்காத இடமே இல்ல. இன்னைக்கு சட்டமன்றத்துல திரு ஸ்டாலின் காவல்துறை போலீஸ் மந்திரியா இருக்கார், உள்துறை மந்திரியா இருக்கார். அவர் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை மந்திரியா இருக்கும்போது அவர் அந்த மானிய கோரிக்கையை தாக்கல் பண்றார். அதுல 138 பேர் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு அந்த புத்தகத்துல அவரே சொல்றார். கைது செய்தவர்கள் 148 பேர், கண்டுபிடிக்கப்பட்டது 2138 பேர், கைது செய்யப்பட்டது 148 பேர். கஞ்சா வச்சிருந்தாலும் குற்றம், விற்றாலும் குற்றம், கொண்டு போனாலும் குற்றம். அப்படி கையில் வைத்திருந்து கண்டுபிடிக்கப்பட்டான்னு சொன்னால் ஏன் மற்றவர்களை கைது செய்யல? எல்லாம் திமுக எல்லாரும் அவர் எப்படி கைது செய்ய முடியும்? அவர் எப்படி போய் இந்த போதைப் பொருளை ஒழிக்க முடியும்? அது மட்டும் இல்ல, அப்ப டிஜிபி இருந்தார், திரு சைலேந்திர பாபு டிஜிபி இருந்தார். அவர் கஞ்சா ஆபரேஷன் என்று சொல்லி பத்திரிகையில் வெளியிட்டு மிக பிரமாண்டமான விளம்பரம் செஞ்சார். 2.0, 3.0, 4.0 போட்டு கஞ்சா ஆபரேஷன் செய்யல, கஞ்சாவை ஒழிக்கிறேன், ரெண்டு மாநிலத்திலிருந்து கஞ்சாவை தடுப்பு வீரவசனம் பேசுறார். கடைசியில ஓ போட்டு ரிட்டர்ன் ஆகி போனதா மிச்சம். ஓ போட்டார், கஞ்சா தடுப்பதற்கு ஓ போட்டு போயிட்டார். இதுதான் விடியா திமுக அரசுடைய லட்சணம். அதோட இன்னைக்கு முதியோர்கள் எங்கெல்லாம் முதியோர் வசிக்கிறாங்களோ அதையெல்லாம் திட்டமிட்டு அவர் வீட்டை தாக்கி அவர் வைத்திருந்த நகை பணத்தை எல்லாம் கொள்ளையடிச்சு அவர்களை கொடூரமான முறையில் கொலை செய்றாங்க. அதை இந்த அரசால கண்டுபிடிக்க முடியல. இன்றைய தினம் விலைவாசி உயர்வு. இன்னைக்கு விலைவாசி சாதாரண இல்லைங்க, விண்ணை முட்டுகிற அளவுக்கு விலைவாசி உயர்ந்திருக்குது. வேலைவாய்ப்பு குறைவு. இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் உணவுப் பொருள் வாங்க முடியாது, அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாம தடுமாறி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் ஸ்டாலினுக்கு தெரியல. இன்றைக்கு நாட்டு மக்களுடைய நிலைமை தெரியல. அரிசி ஒரு கிலோ 15 ரூபாய் விலை ஏறிக்குது. ஏற்கனவே 15 ரூபாய் விலை ஏறிக்குது ஒரு கிலோ அரிசி. அதே மாதிரி மளிகை சாமான் அத்தனை விலை ஏறி போச்சு. ஆனா வருமானம் குறைஞ்சு போச்சு. மக்கள் படாத பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுறாங்க. அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. ஸ்டாலின் பேசுறார் தொலைபேசியில, நீங்கள் நலமானு. யாராவது நலமா இருக்கிறீங்களா? நீங்களா நலமா? ஏங்க இப்படி யாராவது கேட்பாங்களா? ஒரு முதலமைச்சர் நாட்டு மக்கள் இந்த திமுக ஆட்சியிலே நலமா இருக்க முடியும்? இல்ல நலமா இருக்கதா விட்டு வைப்பீங்களா? ஆனா அப்படி இந்த முதலமைச்சர் நாட்டு மக்களை பற்றி நாட்டு மக்களுடைய நிலவரமே தெரியாத, நாட்டை பற்றியும் தெரியாத, மக்களை பற்றியும் தெரியாத, வீட்டு மக்களை மட்டும் சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர். அதனால தான் நீங்க நலமா என்று கேட்கிறார். அப்புறம் எங்க போனாலும் பேசுறாரு திரு ஸ்டாலின் பேசுறாரு, உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு. என்ன நம்ம பாரதிய ஜனதா கட்சியோட கள்ள உறவு வச்சிருக்கோமா, கள்ள தொடர்பு வச்சிருக்கோமா? இதெல்லாம் உங்களுக்கு கை வந்த கலை. திரு ஸ்டாலினுக்கு, திரு உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த கள்ள தொடர்பு இதெல்லாம் உங்களுக்கு கை வந்த கலை. எங்களுக்கு அப்படி இல்ல தம்பி, எங்களுக்கு அப்படி எண்ணமும் இல்ல, அப்படி சொல்லுகின்ற சூழ்நிலை எங்களுக்கு இல்ல. எனக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர் இருந்து தலைவர் வரைக்கும் எதுக்கும் அஞ்சாத நெஞ்சம் படைத்தவன்.
எதை கண்டு எங்களுக்கு பயம் இல்ல, யாரை கண்டு எங்களுக்கு பயம் இல்ல. ஏதோ பாரதிய ஜனதா கட்சி கண்டு நாங்கள் பயந்தது போல நீங்கள் வேண்டும் என்று திட்டமிட்ட ஒரு தவறான பொய்யான பிரச்சாரத்தை நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் பரப்புகிறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கூட்டணியில் இருக்கின்ற வரை கூட்டணி தர்மத்தை கடைபிடிப்போம். அது என்னுடைய நிலைப்பாடு. எங்க இருந்தாலும் அவர்களுக்கு விசுவாசமாக இருப்போம். அதே நேரத்தில் கூட்டணியிலிருந்து விலகி வந்து விட்டோம். இனி தமிழகத்திற்கு பாதிக்கக்கூடிய எந்த திட்டமும் மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா ஆட்சி கொண்டு வந்தால் கடுமையாக எதிர்ப்போம், முறியடிப்போம். உங்களை போல எதிர்க்கட்சியில் இருக்கின்ற பொழுது இன்றைக்கு கோ பேக் மோடி என்பீர்கள், கருப்பு பலூனை விடுவீங்க. இன்றைக்கு ஆளுங்கட்சி வந்த பிறகு அந்த ஊழலை மறைப்பதற்கு இன்றைக்கு ஏதோ ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இன்றைக்கு பாரத பிரதமரை தமிழ்நாட்டுக்கு அழைப்பீர்கள். அப்பொழுது வருகின்ற பொழுது welcome Modi என்று ரத்தன கம்பளத்தை விரித்து வரவேற்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சியில ஸ்டாலின் அவர்களே, எதிர்க்கட்சியா இருக்கும்போது ஒரு நிலைப்பாடு, ஆளுங்கட்சியா வந்த ஒரு நிலைப்பாடு, இரட்டை வேடம் போடுகின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. அதோட இன்றைக்கு மதுரையில ஒருவர் பேசியிருக்கிறார், பாரதிய ஜனதா கட்சியுடைய பொதுச் செயலாளர் பேசியிருக்கிறார், அவர் வேட்பாளர் இருக்கிறார். அவர் அடையாளம் காட்டுவதற்காக, அவர் பேர் ராம சீனிவாசன் பேரு, அவர் தன்னை அடையாளம் காட்டுவதற்காக என்னை பற்றி பேசி கட்சி பற்றி பேசுகிறார். 2024 இப்ப நடக்கிற நாடாளுமன்ற தேர்தலோட அண்ணா திமுக காணாத போதுமா? கண்டுபிடிச்சு கொடு நீ. ஏய், உன்னை போல எத்தனை பேரை பார்த்தீங்க அண்ணா திமுக? அண்ணா திமுக வரலாறு உனக்கு தெரியுமா? நான் உட்பட மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் இந்த கட்சிக்கு உழைத்தவர்கள். உன்னை போல சொகுசு வாழ்க்கை நடத்துவர்கள் அல்ல, இரவல் பாராமல் உழைக்கின்ற உழைப்பாளிகள் நாங்கள். நாங்கள் உழைப்பை நம்பி கட்சி நடத்திக் கொண்டிருக்கின்றோம், மக்களுக்கு சேவை செய்து மக்களை நம்பிக் கொண்டிருக்கின்றோம். உங்களை போல வெற்றி விளம்பரத்திலே நாங்கள் அரசியல் நடத்தவில்லை. இன்னைக்கு 30 ஆண்டு காலம் மக்களுக்கு நிறைய திட்டங்களை கொடுத்து இன்னைக்கு மக்களுடைய ஆதரவை பெற்று இன்றைக்கு தமிழகத்திலேயே அதிக தொண்டர்கள் நிறைந்த கட்சி அதிமுக கட்சி. எங்களை பார்த்து 2024க்கு பிறகு அதிமுக இருக்காதா பொறுத்து பாரு. இந்த தேர்தலோடு உன்னை போல் வெற்றி அரசியல் பண்ணி கொண்டிருக்கிற நபர்களெல்லாம் இந்த தேர்தலோடு அடையாளம் காணாமல் போய்விடுவீர்கள். அதுதான் யதார்த்த உண்மை. அது மட்டும் இல்ல, 1998ல நான் நாடாளுமன்ற போட்டியிட்டேன். அப்பதான் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சோம். அப்பதான் தாமரை சின்னம் என்று மக்களுக்கு அடையாளம் காட்டிய அம்மா பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னத்தை இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 1998 நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா நம்மோடு கூட்டணி வைத்த போது இந்த சின்னம் தான் பாரதிய ஜனதா கட்சியுடைய சின்னம் என்று அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. உங்களுடைய அடையாளத்தை அதிமுக தான் காட்டுச்சு. எங்களை பார்த்தா கட்சி இருக்கான்னு சொல்றேன். அதே போல இன்றைய தினம் என்எல்சி நிறுவனம் ஒரு சவாலான பிரச்சனை. இன்றைக்கு இரண்டாம் சுரங்க விரிவாக்க பணிகளுக்கு நிலை எடுக்கிற விவகாரம். மத்தியில் ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி நேரடி கட்டுப்பாட்டுள்ள என்எல்சி நிறுவனம் ஆதரவாக விடியா திமுக அரசு விவசாயிகளை நியாயமான கோரிக்கை, உரிய இழப்பீடு, வேலைவாய்ப்பு, வாழ்வாதாரம், அப்பகுதி நிலங்களில் பணியாற்றும் விவசாய தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் ஆகியவற்றை நிறைவேற்றாமல் விவசாயிகளை வஞ்சித்து வருகிறது. ஆக பல ஆண்டு காலமாக அந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் தங்களுடைய நிலத்தை பண்படுத்தி முப்பாக விளையக்கூடிய பொன் விளைகின்ற பூமியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது வாழ்வாதாரமே விவசாயம் தான். விவசாயத்தை ஒன்றும் தெரியாது. அப்படிப்பட்ட விவசாயிகளுடைய நிலங்களை இந்த என்எல்சி நிறுவனம் பறிக்க பார்க்கிறது. அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். நம்முடைய சட்டமன்ற அருள்மொழி தேவன் அவர்களும் பாண்டியன் அவர்களும் கட்சியுடைய முன்னணி நிர்வாகி இன்றைக்கு அந்த நிலம் எடுக்கிற பொழுது அத்து மீறி அந்த விவசாயிகளுடைய நிலங்களை அங்கெல்லாம் விளை நிலம், அந்த வேளாண் பெருமக்கள் அங்க பயிரிட்டு அந்த விளைநிலங்களை அவர்கள் அதை அளிக்கின்ற ஒரு காட்சி பார்த்து பொறுத்துக் கொள்ள முடியாம அதிமுக சார்பாக மிகப்பெரிய போராட்டத்தை அந்த விவசாய பெருமக்களுக்கு ஆதரவாக செஞ்சோம். அதிமுக இருக்கிற வரைக்கும் 10 ஆண்டு காலம் ஆட்சி, அதிமுக ஆட்சி 10 ஆண்டு காலம் வரைக்கும் என்எல்சி நிறுவனம் நிலம் எடுக்க நாங்க விடல. 10 ஆண்டு காலம் விவசாய நிலத்தை பறிவாத்து நாங்க விடல. நான் ஒரு விவசாயி, எந்த விவசாயிக்கு அந்த கஷ்டம் எனக்கு தெரியும். எனக்கு ஒரு விவசாயி பிழைக்கணும் சாதாரண விஷயம் இல்ல. இவ்வளவு பெரிய வெயில், இவ்வளவு பேர் அமர்ந்திருக்கான்னு சொன்னா இத்தனை விவசாய பெருமக்கள், விவசாய தொழிலாளிகள்.
காலையிலிருந்து மாலை வரை வெயிலை உழைத்து ரத்தத்தை வீராக சிந்தி இந்த நாட்டுக்கு உணவளிக்கின்றவர் விவசாயி, விவசாய தொழிலாளி. அப்படிப்பட்ட விவசாய நிலங்களை பறிக்கின்ற சூழ்நிலை வருகிற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு காலம் தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு ஆதரவாக பாதுகாப்பாக இருந்த கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். அதோட இன்னைக்கு மூன்றாம் விரிவாக்க சுரங்கம் அதையும் அதிமுக அரசு நிறுத்துவதற்கு குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறது. இதை நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறேன். நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் சந்திரகாசன் அவர்கள் வெற்றி பெற்று வந்தார் நாடாளுமன்றத்தில் இது குறித்து பேசுவார். உங்களுடைய குரல் அவர் மூலமா நாடாளுமன்றத்தில் ஒலிக்கும். அதற்காக சந்திரகாசன் அவர்களுக்கு 2 லட்சம் வாக்களித்து வெற்றி செய்யுங்கள். ஒரு வலிமையான வேட்பாளர், ஒரு வழக்கறிஞர், ஏழ்மையானவர், மக்களுடைய கஷ்ட நஷ்டங்களை தெரிந்தவர். ஆக இப்படிப்பட்ட ஒருவர் வந்தா தான் நம்முடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயரம் வேதனைகளை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைத்து அழுத்தம் கொடுத்து நாடாளுமன்றத்தில் அழுத்தத்தை கொடுத்து நம்முடைய பிரச்சனை தீர்க்க முடியும். அதே போல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது நான் முதலமைச்சர் இருக்கும்போது இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற நிலங்கள் எல்லாம் பல்வேறு தொழிற்சாலைகளுக்கு எடுக்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டது. இதையெல்லாம் விவசாய நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதனால இந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல பகுதியில நீ எந்த தொழிற்சாலையும் ஆரம்பிக்க முடியாது. உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்த சட்டத்தின் மூலமாக இப்படி அற்புதமான சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இதே நேரத்தில் பாருங்க, ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் இப்படிப்பட்ட திட்டத்துக்கு திரு ஸ்டாலின் தொழில்துறை மந்திரியா இருக்கும்போது புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார். புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டது திரு ஸ்டாலின். அதை தடுத்து நிறுத்தி விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்ற சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியது அதிமுக. அதனால நம்முடைய பகுதியில் சேத்தியா தோப்பு கிழக்கு பகுதி நிலக்கரி சுரங்க திட்டம் கைவிட்டாச்சு. மைக்கேல்பட்டி நிலக்கரி சுரங்க திட்டம், இந்த ரெண்டு திட்டமும் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்ற சட்டம் இல்லை என்றால் ரெண்டு இடத்தையும் விவசாய நிலங்களை பிடுங்கி இந்த தொழிற்சாலை ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட திட்டத்தை எல்லாம் கொண்டு வரக்கூடாது என்பதற்காக தான் விவசாயிகளுக்கு பாதுகாப்பாக விவசாய நிலங்கள் என்எல்சி நிறுவனத்தை போல தொழிற்சாலை ஆக்கிரமிக்கக்கூடாது என்பதற்காக அதிமுக அரசு இந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி விவசாயிகளுக்கு பாதுகாப்பு அளித்தது அதிமுக அரசாங்கம். அதே மாதிரி என்எல்சி பங்கு விற்பனை செஞ்சாங்க. அம்மா ஆட்சி இருக்கும்போது 5% பங்குகளை அதிமுக அரசு வாங்கியது. அரசு வாங்கி தனியாருக்கு கொடுக்கல. ஏன்னா தனியாருக்கு கொடுத்தா அது தனியாருக்கு சொந்தமாகிவிடும். அதனால இன்னைக்கு பொது நிறுவனத்தில் இருக்கின்ற அந்த பங்குகளை மத்திய பொது நிறுவனத்தில் இருந்த பங்குகளை அதிமுக அரசாங்கமே வாங்கியது. அதே போல இங்க சேத்தியா தோப்புல ஒரு கூட்டு சர்க்கரை ஆலை இருக்குது. அந்த கூட்டு சர்க்கரையால பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியில தொடங்கப்பட்டது. கிட்டத்தட்ட இங்க இருக்கிற விவசாயிகள் பயிர் கரும்பு பயிர் விவசாயிகள் அந்த சேத்தியா தோப்பு கூட்டு சர்க்கரை ஆலைக்கு தான் கரும்பு கொடுத்து அறுவை செய்வாங்க. ஆனா அந்த விடியா திமுக அரசு வந்த பிறகு முறையா அறவை மேற்கொள்வதில்லை. என்ன டிசம்பர் 15ஆம் தேதி அறவை துவக்க வேணும். ஆனா ஜனவரி மாசம் துவக்குறாங்க. 30 மார்ச் 31 முடிக்கணும். அண்ணா திமுக ஆட்சி வரைக்கும் ஒரு நாளைக்கு 2500 டன் கரும்பு அறவை மேற்கொண்டது. இது வரைக்கும் திமுக அரசாங்கம் இந்த கூட்டு சர்க்கரையால 80,000 டன் கரும்பு அறுவை செஞ்சிருக்காங்க. இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கும்போது 3 லட்சம் டன் கரும்பு அறுவை செஞ்சிருக்கணும். டிசம்பர் 15ஆம் தேதி முறையாக கூட்டு சர்க்கரை ஆலை திறக்கப்பட்டு இன்றைக்கு விவசாயிகள் கரும்பை பெற்று அறவை மேற்கொண்டிருந்தால் இதுவரை 3 லட்சம் டன் கரும்பை அறுவை செஞ்சிருக்கலாம். அதெல்லாம் செய்யல. அதுக்கு மாறாக இன்றைக்கு தனியாருக்கு விவசாயிகள் பயிரிட்ட கரும்பை தனியார் சர்க்கரை ஆலைக்கு தாரை வார்த்தக்கூடிய அவலங்களை இந்த மாவட்டத்தில் பார்க்கிறோம். அதுவும் இங்க வேளாண்மை துறை அமைச்சர் இருக்கிறார். வேளாண் துறை அமைச்சர் இந்த மாவட்டத்தில் விவசாயிகள் கூட்டு சர்க்கரை ஆலைக்கு கரும்பு பதிவு செய்துவிட்டு அவருடைய நிலத்தில் விளைந்த கரும்புகளை தனியார் ஆலைக்கு கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கமே சிபாரிசு செய்துவிட அந்த கூட்டு சர்க்கரை ஆலை எப்படி லாபத்தில் இயங்கும்? அதிமுக ஆட்சி வரைக்கும் இந்த சர்க்கரை கூட்டு சர்க்கரை ஆலை லாபத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது, லாபத்தில் இயங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது நஷ்டத்தில் இயங்குது. அது மட்டும் இல்ல, நாள் ஒன்றுக்கு 50,000 யூனிட் மின்சாரத்தை தயாரித்து ஆலை தேவைக்கு போக மீதியை வெளியில் விற்பனை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ கரண்டை உற்பத்தி பண்ணல, கரண்ட் உற்பத்தி பண்ணல, மின்சாரத்தை உற்பத்தி செய்யல. அதற்கு பதிலாக இந்த ஆலைக்கு தேவைப்படுகிற மின்சாரத்தை வெளியிலிருந்து வாங்குறாங்க. அப்படி வாங்கும்போது இந்த ஆலை எப்படி லாபத்தில் ஓடும்? எவ்வளவு அநியாயம் நடக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்ல, நெல்லுக்கு திமுக ஆட்சி வந்த உடனே நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2000 ரூபாய் கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு?
ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆகி போச்சு. ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. 3 வருஷம் ஆகியும் விவசாயி பற்றி கவலைப்படல. 2021 தேர்தல் போது விவசாயிகளை மயக்கி கவர்ச்சிகரமா பேசி நாங்க ஆட்சிக்கு வந்தோடனே ஒரு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் நெல்லுக்கு விலை கொடுப்போம் என்று சொல்லி ஆசை வார்த்தை காட்டி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்தவுடன் மறந்துவிட்ட கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். அதோட கரும்புக்கு ஆதார விலை ஒரு மெட்ரிக் டன்னுக்கு 4000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுவும் ஏமாற்று வேலை. அதுவும் இங்கே வேளாண் துறை அமைச்சர் இருக்கார். வேளாண் துறை அமைச்சர் மாவட்டத்திலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றல. தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்க வருவாங்க, நின்னு கேளுங்க. முதல்ல 2500 ரூபாய் கொடு நெல்லுக்கு குவிண்டாலுக்கு, பிறகு ஒரு மெட்ரிக் டன் கரும்புக்கு 4000 ரூபாய் கொடு. நாங்க விளைவித்த கரும்பு இங்கே அற, நீ ஏன் வெளியே விற்க சொல்ற, வெளியே கூட அரைக்க சொல்ற? இதெல்லாம் கேளுங்கப்பா, கேப்பீங்களா? நம்மளே கேப்பீங்க. அந்த தில்லு திராணி நம்மளுக்கு இருக்குது. இன்னைக்கு கரும்புக்கு பாத்தீங்கன்னா மஞ்சள் நோய் வருது, வேரழுகல் வருது, பத்தாவதுக்கு காட்டு பன்னி வேற அதை அழிக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலை கஷ்டத்திலேயோ விவசாயி பயிரிட்ட கரும்பு இன்றைக்கு இந்த ஆலை நிர்வாகம் அதை அந்த கரும்பை அறுவை செய்ய மறுக்குது. ஆகவே கடும் கண்டன குரல் எழுப்புகிறோம். ஏற்கனவே இந்த தொகுதியுடைய புவனகிரி சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார். இது குறித்து என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன்.